ஏன் இங்க கந்தசஷ்டி கவசம் பாடணும் அப்படின்னா, ரொம்ப அற்புதமா இந்த சித்தர் பூமியில பாடணும்னா இந்த கந்தசஷ்டி பிறந்ததே எதுன்னா சித்தன் வாழ்வுல தான் இந்த கந்தசஷ்டி பிறந்தது. சித்தன் வாழ்வுனா பழனின்னு அர்த்தம். இந்த பழனியில தான் கந்தசஷ்டி கவசம் பிறந்தது. அது இந்த கந்தசஷ்டி கவசம் பாடினா முருகன் வந்து நிற்பார். எப்படி பாடுறோம்? சஷ்டியை நோக்க சிஸ்டருக்கு உதவும் கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேளாளனை காக்கவென்று வந்து வான்னு சொல்லல, வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லல, என்ன சொன்னார்? வந்துன்னார். முதல்ல விஷயத்த சொல்றார். அந்த சஷ்டி கவசத்தை எப்படி படிக்கணுமா? மனம், உடம்பு, மனசு, வாக்கு மூணு நாளை படிக்கணும். எப்படி? மனசு, உடம்பு, வாக்கு. நிறைய பேர் கோயிலில் போய் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சஷ்டியை நோக்க சரவணபவ.